வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். யோகி பாலகுமாரன், யோகி பாலகுமாரன், யோகி பாலகுமாரன். பகவான் மனுஷ ரூபத்துல தான் நமக்கு வருவாங்க, நமக்கு அருள்பாலிப்பாங்கன்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படி வரக்கூடியவர்கள் யாரா இருக்க முடியும்னா அவர்கள் தான் மகான்களாக இருக்க முடியும். அப்படி நம்ம தேசத்துல எத்தனையோ மகான்கள் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் சூட்சம ரூபமாக. அப்படி சூட்சம ரூபமாக இன்றைக்கும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர் தான் ஷீரடி சாய்பாபா. சாய்பாபாவை நாம எப்ப உச்சரிக்கிறோமோ, அவருடைய திருநாமத்தை எப்ப நாம உச்சரிக்கிறோமோ அப்பொழுது பாபா என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் உன் அருகில் வந்து விடுவேன் அப்படிங்கிறார். பாபா நீதான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு நாம நினைச்சாலே, மனசுக்குள்ளார உச்சரிச்சாலே பாபா சொல்றார், நான் உன் பக்கத்தில் வந்து விடுவேன் அப்படின்னு. பாபா எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, பாபா எனக்கும் என் மனைவிக்கு அடிக்கடி சண்டை வருது, பாபா நான் இவ்வளவு கடன்காரனா இருக்கேன், பாபா ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன் பாபா, அது நடக்கவே மாட்டேங்குது பாபா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பல பல விதமான கஷ்டங்கள், பல பல விதமான ஆசைகள், கனவுகள் இதெல்லாமே இருக்கும். இதை எல்லாத்தையும் ஷீரடி சாய்பாபாவிடம், அந்த பாபாவிடம் நாம திருப்பாதங்கள்ல தண்டனிட்டு சரணடைஞ்சிடணும். அவர்கிட்ட எல்லாத்தையும் போட்டுடணும். உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே சாய்பாபா கோயில் இருக்கா? அப்படி சாய்பாபா கோயில் இருந்ததுனாக்க நீங்க பாட்டுக்கு யார்கிட்டையும் பேச வேணாம். சாய்பாபா கோயிலுக்கு போகும்போது யாருக்கிட்டையும் பேச வேணாம். நேராக போங்க, சாய்பாபாவை கண்ணார தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஐந்து நிமிடம் அப்படி உட்கார்ந்து பாபா கிட்ட பேசுங்க. வேற யாருக்கிட்டையும் பேச வேணாம், பாபா கிட்ட பேசுங்க. உங்க கூட மனவ மனைவி குழந்தைகள் அப்படின்ட்டுலாம் வந்திருக்காங்களா? கணவர் குழந்தைகள் அக்கா அப்படி இப்படின்ட்டுலாம் வந்திருக்காங்களா? யாரு கூடயும் பேச வேணாம். சைலண்டா, அந்த சைலண்ட் தருகிற நிதானம் தான் பக்குவம். அந்த பக்குவம் விளைவது தான் பக்தி. அந்த பக்தியில் இருப்பது தான் ஒருமித்த நிலை, அந்த உண்மத்த நிலை. அந்த உண்மத்த நிலையில பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க உச்சரிச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு விகசிப்பு வந்துவிடும், ஒரு உடம்பே தூக்கி போட்ட மாதிரி வந்துடும். அதை நீங்கள் உணர வேண்டும் என்றால் அமைதியாக இருக்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும். எல்லாத்தையும் சாய் பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருக்கும். நம்பிக்கை, பொறுமை, அமைதி இது இருந்ததுனாதான், அமைதியோட இருந்தாதான், பொறுமையோட இருந்தாதான், நம்பிக்கையோட இருந்தாதான் பாபா நமக்கு ஏதோ ஒரு ரூபத்துல காட்சி தருவார். இது சத்தியம். பாபாவை நாம வணங்கும் போது எந்த விகல்பமோ எந்த கர்வமோ அப்படிலாம் செய்யக்கூடாது. எங்க வீட்டுல பாபா அப்படியே தேனா ஒழுக வச்சார், எங்க வீட்டுல இருந்து பாபா விபூதியா கொட்டுறார் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அப்ப ஏன் என் வீட்டுக்கு பாபா இப்படி எல்லாம் செய்யல, அவர் வீட்டுக்கு ஏன் பாபா அப்படிலாம் செய்யல அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. பாபா விபூதி வாசத்தோடு நம் அருகே வந்து உட்கார்ந்திருப்பார். விபூதி விபூதியை கொட்டித்தான் நமக்கு அருள்பாலிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியான ஒரு சித்து வேலையை பிடித்து சொல்லிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தயவு செய்து நம்பாதீர்கள். பாபாவுடைய உண்மையான பக்தர்கள் இதை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். பாபா இப்படியாக படத்திலிருந்து விபூதியை கொட்டுறது, அங்கேருந்து இது கொட்டுறதுன்னு விட்டலாச்சாரியா விஷயங்களை பாபா ஒருபோதும் ஏற்பதில்லை. அப்படியான பக்தர்களையும் அவர் தூர எறிந்து விடுவார். அதனால உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. பாபாதான் சரணம், பாபா உன் திருவடி சரணம் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகளை பாபா கிட்ட வைங்க. வியாழக்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்த வேளையில உங்க வீட்டுல பாபா போட்டோ இருந்துச்சுனாக்க அந்த பாபா போட்டோக்கு பக்கத்துல நின்று வேண்டிக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க ஒரு பேப்பர்ல பாபா என் மகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும் என்று நினைத்தேன், செலுத்துவதற்கு நீ அருள் புரிந்து விட்டாய் அப்படின்னு எழுதி வச்சிருங்க. ஃபீஸ் கட்ட பணமே இல்லையங்க, கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதம் இஎம்ஐ கட்டுவதற்கு நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன், பாபா உன் வாக்கு பலித்து விட்டது, பாபா நீ என் துணையாக இருந்து இஎம்ஐ கட்டுவதற்கு உதவி செய்தாய் அப்படின்னு எழுதிட்டு போங்க. இஎம்ஐ கட்டுறதுக்கு பணம் வரும். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வச்சு பாபா கிட்ட வேண்டிக்கங்க. எத்தனை வாரங்க செய்யணும்? உங்களுடைய கனவு என்ன, உங்களுடைய ஆசை என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு ஒரு பட்டியல் போட்டுக்கோங்க. ஒரு பேப்பர்ல எழுதி அந்த பேப்பர்ல எழுதின பட்டியல் எவ்வளவு இருக்குதோ அத்தனை வாரம் வேண்டிக்கங்க.
என்னங்க இது கணக்கு? பாபாவை எப்போ வேணாலும் வேண்டிக்கலாம். பாபாவை நம்ம ஆயுசு இருக்கிற வரைக்கும் நாம் வணங்கிக்கிட்டே இருக்கலாம். பாபாவை நம்பினால் கைவிடப்படமாட்டோம். பாபா நமக்கு கைதூக்கி விடுவார். அவர்தான் இந்த உலகத்தினுடைய அற்புதமான மகான்கள்ல பாபாவும். ஷீரடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிறது அப்படின்னா பாபா அப்படிங்கிற அந்த தெய்வ கருணை தான், அந்த தெய்வ வாஞ்சை தான். அதனால இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் சரி, பாபாவை குரு வாரத்தில் வியாழக்கிழமையில் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். முடியும் போதெல்லாம் தானம் செய்யுங்கள். இல்லாதவருக்கெல்லாம் தானம் செய்யுங்கள். பாபா உங்களை காப்பார், கை தூக்கி விடுவார். மிக உயரத்தில் உங்களை உட்கார வைத்து அழகு பார்ப்பார். வீட்டில் பொருளாதார வசதியை மேம்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் மனதில் எந்நேரமும் கல்மிஷமில்லாத புத்தியையும் கர்வமில்லாத அலட்டலில்லாத சிந்தனைகளையும் பாபா உங்களுக்கு அருட்கடாட்சித்து தருவார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.